இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் இருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நஞ்சை நிலங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது பாருங்கள், தார் ரோடு தான் நமக்கு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 அடி வருங்க. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 50 அடி தான் வரும். இதை ஊரை ஒட்டி தான் நம்ம லேண்ட் இருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஊரை ஒட்டி தாங்க. இது பாருங்கள், ஆப்போசிட்டில் காமிக்கிறோம் பாருங்கள், அங்கே தான் ஊர்லாம் இருக்குதுங்க. ஒரு 100 மீட்டரில் வந்து ஊர் இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இது பஸ் ரூட் சைட்டு உங்களுக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம செங்கல்பட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா புக்கத்துறை மாமண்டூர் நெல்வா கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் வரும். இது ஒரு ஃபார்ம் லேண்டுங்க. இது ஒரு ஃபார்ம் லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மண் தாங்க, ஃபுல்லாகவே வந்து செம்மண் தான். இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி வேலியெலாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொய்யா மரம், தேக்கு மரம், மாமரம் எல்லா மரமும் வச்சுருக்காங்க. இது ஒரு ஃபார்ம் லேண்டுங்க, அருமையான சைட்டு. இது இடம் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் நான். இது வந்து 1 ஏக்கர் 13 சென்ட்டுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனரு. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 அடி போர் போட்டுக்கிறாங்க. அதில் வந்து 3 பேஸ் சர்வீஸ் இருக்குதுங்க. 3 பேஸ் சர்வீஸ் இருக்குது. போர் வந்து 300 அடி போட்டிருக்காங்க. ஒரு அருமையான சைட்டு இது. பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் உங்களுக்கு. இடம் பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இடம் ஃபுல்லாக பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டுங்க. சுற்றி ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்குது. சுற்றி நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் நிறைய நட்டுருக்காங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 26 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த இடத்துல தான் போர் இருக்குதுங்க. போர் இருக்குது பாருங்கள். பைப் லைன்லாம் போட்டிருக்குது. சுற்றி ஃபென்சிங் தான், ஃபென்சிங்லாம் போட்டிருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இருக்குது. நம்ம உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து உங்களுக்கு ஒரு 8 கிலோமீட்டர் வருங்க. புக்கத்துறை மாமண்டூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. ஓனர் இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் எங்களுடைய சேனலை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் வந்து விற்று கொடுக்குறோங்க.